வணக்கம், நான் உங்கள் சங்கை சிலம்பு. இன்றைக்கி நம்ம வந்து இந்த காணொலியில் உணவு முறை மாற்றத்தை பற்றி தான் பேச போகிறோம். உணவு முறை மாற்றம் அப்படின்னா, இப்போ நம்ம தொடர்ந்து சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சாப்பாட்டு முறையில் சில மாற்றங்கள் வேணும். ஒரே பொருளை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதை ஜீரணிக்கக்கூடிய ஜீரண சக்திகள் சீக்கிரமாக லைஃப் எக்ஸ்பீரி ஆகிடும். அதனால் உணவு முறை மாற்றம் வேணும். உணவு முறை மாற்றத்தில் முடிஞ்ச வரையிலையும் நீங்கள் சாப்பிட எடுத்துக்க போகிற உணவு எப்படி விளையுது, அதுக்கு எவ்வளோ ரசாயன பொருள் நம்ம பயன்படுத்துகிறாங்க, எப்படி விளையுதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கீரை வந்து நம்ம ஒரு இடத்துல வாங்கி சாப்பிட்றோம். பெரும்பாலும் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோன்னா, கீரை சாப்பிட்டா உடலுக்கு நல்லது அப்படின்னு சந்தையில் கீரை வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் கீரைகள் மேலும் விஷம் இருக்கக்கூடிய மருந்துகள் தெளிக்கிறாங்க. அதனால் அப்போ கீரை சாப்பிட்டா நல்லது தானே, எனக்கு ஏன் புற்றுநோய் போன்ற நோய்கள்லாம் வந்தது அப்படின்னு மனிதர்கள் கேட்கக்கூடாது. அந்த கீரைகள் விளையிற இடத்த நம்ம பார்த்துருக்கோமா? இல்லை. அப்போ நம்ம கண்ணு முன்னாலே இருக்க கீரைகள் என்னென்னு பார்க்கணும். கண்ணு முன்னாலே என்னென்ன கீரை இருக்கும்? பெரும்பாலான மனிதர்கள் இதற்கு விடை வந்து முருங்கைக்கீரைன்னு சொல்லுவாங்க. கரெக்ட், அது சாப்பிட்லாம். அப்புறம் நீங்கள் இருக்கிற இடத்துலையோ இல்லை யாராவது நிலத்துலையே விளைவிச்சு கொண்டாந்து கொடுப்பாங்கள்ல, அவங்களே ரொம்ப கம்மியாக தான் அந்த கீரையை வளருவாங்க. அது ஒரு விவசாயம் மாதிரியே பண்ண முடியாது. அந்த மாதிரி கீரைகளை வாங்கி சாப்பிடுங்க. குறிப்பாக பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் வந்து யாரும் விளைய வைக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு சில கீரைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் உணவு முறை மாற்றம்னு வர்றப்ப அந்த உணவுப் பொருள் விளையிறப்ப ரசாயனம் கலந்துருக்காங்களா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சி தான் சாப்பிடணும். நம்ம தான் அந்த உணவு முறை மாற்றத்துக்கான ரிசல்ட் கிடைக்கும். தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் கீரை மேலே பிரியம். அவர் ரொம்ப அதிகமாக கீரை வாங்கி நேச்சுரலாக சாப்பிட்ருக்காரு. ஆனால் அவருக்கு தொண்டையில் இப்போ என் தொண்டையை விட இன்னும் கடுமையாக அவருக்கு பாதிப்பு இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த கீரை மேலே ரசாயன மருந்து தெளிச்சதான் சொல்லி அவர் கண்டுபிடிச்சி இப்போ கீரை சாப்பிட்றதில்ல. அவர் சொந்த ஊருக்கு போனால் மட்டும், அவர் பேராசிரியர், சொந்த ஊருக்கு போனால் மட்டும் முருங்கைக்கீரை இந்த மாதிரி மருந்தே தெளிக்காமல் அது பாட்டுக்கு வளரும் இல்லையா, அந்த கீரையை சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் உணவு முறை மாற்றம் செஞ்சிட்டேன், ஆனால் உடம்புல எனக்கு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. இம்ப்ரூவ்மெண்ட்லாம் தெரியாது. ஏன்னா நம்ம மறுபடியும் சுற்றி கித்தி அந்த விஷம் கலந்த உணவுகள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதெல்லாம் திடீர்னு யாரையும் மாற்ற சொல்ல, யாரையும் பயமுறுத்தலை அந்த காணொலி போடலை. முடிந்த வரையிலும் கொஞ்சம் உணவு முறை மாற்றம் செய்யுங்க. அந்த உணவு எப்படி விளையுதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கோங்க. எங்கே விளையுதுன்னு பாருங்கள். அதுக்கு எவ்வளோ ரசாயனம் கலக்கிறாங்க கண்டுபிடிச்சிக்கோங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அறிந்து உணவை மாற்றுங்க. கண்டிப்பாக உலகில் தெரியாத மனிதர்கள் எதுவுமே இல்லை. சுவைக்காக தான் இந்த உலகத்தில் உணவு முறை மாற்றம் நடந்திருக்குது. ஸோ சுவையை வந்து கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச வரையிலும் இயற்கையான உணவுகளை சாப்பிட முயற்சி செய்யுங்க. அது வந்து நீங்கள் வாங்குகிற பொருள், இப்போ வாங்குகிற பொருள் 100 ரூபா இருந்தால் கூட சுவை குறைவாக இருக்கும். அது வந்து இயற்கை சார்ந்த உணவாக இருக்கும். அது மாத்திரமே 200 ரூபாய் கூட செலவாகும். பயப்படாமல் நீங்கள் அதை வாங்கி சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஏன்னா அதுதான் உங்கள் எதிர்காலம். உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய மருத்துவ செலவை தடை பண்ண போகிறது அதுதான். முடிஞ்ச வரையிலையும் அதிக டேஸ்ட்டாக இருக்க பொருளுக்காக நீங்கள் இல்லாமல், நிறையா சினிமா படம்லாம் காட்டியிருக்காங்க, அது ஒரு சினிமா படம் நினச்சிக்காதீங்க. நிறைய இயற்கை சார்ந்த விவசாயம் செய்கிறவங்களாம் சொல்லியிருப்பாங்க. முடிஞ்ச வரையிலையும் உணவு முறை மாற்றம் செய்யுங்க. குறிப்பாக கிழங்கு வகைகள், மரத்தில் விளையக்கூடிய காய்கனிகள் மரத்தில். ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து மருந்து தெளிச்சா, மருந்து வேரில் போட்டால் மேலே வரது கொஞ்சம் ஃபில்டர் ஆகும்னு நம்ம கணக்கு. அடுத்தது நேரடியாக அந்த காய்கள் பழங்கள் மேலே மருந்து தெளிக்கிறாங்களாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த காய்கனிகளை சாப்பிடுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிடும் இதை தான் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க, ஆயுள் காலத்தை கூட்டுங்க. இந்த உலகத்தில் 2050 அப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடக்க போகுது. அதை நீங்கள் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படின்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். எல்லாமே இந்த உலகத்தில் நடக்க போகுது. அதை நம்ம எப்போலாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாம் சொல்ல முடியாது. அதற்கான ஆய்வுகள்லாம் நடக்குது. அந்த கட்டுரைகளை படிக்கும்போது பெரும் ஆச்சரியமாக இருக்குது. 2000க்கு அப்புறம் இந்த உலகத்தில் நம்ம வாழணுங்கிற எய்மை மினிமம் வச்சுக்கிட்டு எல்லாருமே உணவு முறை மாற்றம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.